எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கர்நாடக மாநிலம் மைசூரில் நடைபெறும் தசரா திருவிழாவிற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் kulasekaran pattinam முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும் தசரா திருவிழாதான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தசரா திருவிழாவிற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடனாக பல்வேறு வேடங்கள் அணிந்து அம்மனை வழிபாடு செய்வார்கள். இந்த கோவிலில் தசரா திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தசரா திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வருகின்ற பனிரெண்டாம் தேதி நள்ளிரவு கடற்கரை பகுதியில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்ற தினத்தன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். அவர்கள் kulasekaran pattinam கடற்கரை பகுதியில் பல பக்தர்கள் தனித்தனியாக கடற்கரையில் நீராடி கும்பம் எடுக்கும் நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தசரா திருவிழாவிற்கு வருவார்கள் என்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. உடன்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராமங்களிலும் தசரா திருவிழா களை கட்டும். குழுக்களாக சென்று நேர்த்திக்கடனை செலுத்தி வருவார்கள். முத்தாரம்மன் கோவிலுக்கு சென்று திருக்காப்பு கட்டி பல்வேறு வேடமணிந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். அப்போது இரண்டு குழுவினர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் வாக்குவாதம் முற்றவே இரு குழுவினர்களுக்கும் கையில் கிடைத்த கம்புகளால் ஒருவரை ஒருவர் மாற்றி தாக்கிக் கொண்டனர். இதனால் கடற்கரை பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது இரு குழுவினர்களுக்கும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஏற்கனவே காவல்துறையினர் சார்பில் தசரா திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் ஜாதி கொடி கொண்டு வரக்கூடாது, சாதி படங்கள் அணிந்து ஆடைகள் அணிந்து வரக்கூடாது என்று அறிவித்துள்ளனர். ஆனால் அதை பொருட்டாக நினைக்காத பக்தர்கள் விழாவிற்கு ஜாதி கொடிகளுடன் வருகை தந்துள்ளனர். மேலும் சாதி படங்கள் கொண்டு டி ஷர்ட்டுகள் அணிந்துள்ளனர். தசரா திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரத்தன்று கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் சாதி கொடிகள் மற்றும் படங்கள் கொண்ட டி ஷர்ட்டுகள் அணிந்து வர கடுமையான தடை விதிக்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு பக்தர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் கூறும்போது, ஒரு தரப்பினர் சாதி டி ஷர்ட் அணிந்து வந்துள்ளனர். கடற்கரையில் சண்டை போட்ட மற்றொரு தரப்பினர் யார் என்று தெரியவில்லை. முதற்கட்ட விசாரணையில் காலில் ஒருவரை ஒருவர் மிதித்ததால் தான் இந்த தகராறு ஏற்பட்டதாக கூறிய அவர், சாதி கொடிகள் மற்றும் டி ஷர்ட் அணிந்து வருபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.